சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்று நான்காவது தரி தராவிகை தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தராவிகிலே ஓதப்பட்ட ஒரு வசனம் சூரத்து ஆல இம்ரானுடைய வசனம். அந்த வசனம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அந்த வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லுகிறான் அப்படிங்கிற செய்தியை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம நமக்கு மத்தியில ஒரு சின்ன பரிமாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த வசனம் நமக்கு சொல்லுகிற செய்தியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய அம்சங்களிலே அது இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே சொல்ல வருகிற செய்தி, எதிர்பார்க்கிற செய்தி. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, ஃபபிமா ரஹமத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நபியே, நபியை பார்த்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வசனத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்த லஹும். நபியே, நீர் அல்லாஹ்வின் அருள் காரணமாகவே அவர்களிடத்திலே நளினமாக நடந்து கொண்டீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தன்மை இருக்கிறதே ரொம்ப நளினமான தன்மை. ரசூலுல்லாஹ்வுடைய சிறுபிராயத்திலிருந்து அவங்க தன்னுடைய தன்னுடைய ஜீவிய காலத்தில் எல்லா காலங்களிலேயுமே ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். ரொம்ப நீங்க நளினமா இருந்தீங்க, ரொம்ப நீங்க நளினமாக நீங்கள் மக்களிடத்தில் இருக்கிறீர்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அதற்கான காரணம் அல்லாஹுவாகிய நான் தான். நான் தான் உங்களுக்கு அப்படி ஒரு அருளை ஏற்படுத்தி இருக்கிறேன். நான் அப்படி ஏற்படுத்தவில்லை என்றால் உங்களால் அப்படி நடந்து கொண்டிருக்க முடியாது, நடக்க மாட்டீர்கள் என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கருணை பார்வையை, அந்த நளினை நளின தன்மை தன்மை என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த வசனத்திலே சூர ஆலா இம்ரானுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான். இப்படி சொல்லிட்டு அதற்கடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக். அதற்கடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற வார்த்தைகளை பாருங்க. நீ மட்டும் கடுகடுப்பானவராக, கரடு முரடானவராக, கடுகடுப்பானவராக அல்லது கரடு முரடா முரடானவராக, கல் நெஞ்சம் படைத்தவராக இருந்திருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்க கரடு முரடாராகவோ கல் நெஞ்சம் படைத்தவராகவோ நீங்கள் இருந்திருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் சொல்லிட்டு சொல்றான், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னா அந்த மக்கள் உங்க கூட இருக்கிற அந்த சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் லன்ஃபல்லு மின் ஹவுலிக், உங்கள் இருந்தவர்கள் விலகி ஓடி இருப்பார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் கடுகடுப்பானவர் இல்லை, நீங்கள் கல் நெஞ்சக்கார கொண்டவர் இல்லை என்று சொல்லி முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த தன்மையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த திருமறையிலே சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த வசனம் நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மிடத்துல கோபம் என்பது இயல்பாக மனிதனுக்கு கோபம் என்பது இயல்பாக அல்லாஹ் வைத்திருக்கிற ஒரு உணர்வு. அல்லாஹ் நிறைய உணர்வுகளை நம்முடைய மனித உடல்களிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுல ஒரு உணர்வு கோபம் என்பது. அந்த கோபத்தை என்ன செய்யணும்னு சொன்னா நாம் அவ்வப்பொழுது விழுங்கிக் கொள்ள வேண்டும். கோபம் என்பது வர வேண்டும். கோபம் இருந்தால்தான் மனிதன், கோபப்பட்டால்தான் மனிதன். ஆனால் கோபம் எதற்காக வேண்டி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களில் நாம் பார்க்க முடியும், ஒரு மார்க்கத்தின் ஒரு ஒரு காரியம் அங்கே மீறப்படுகிற பொழுது, ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு செய்தி அங்கே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிற பொழுது, அல்லது ஏவப்பட்டிருக்கிற ஒரு காரியம் செயல்படுத்தப்படாமல் இருக்கிற பொழுது, தடை செய்திருக்கிற ஒரு காரியம் அங்கே அது நடைமுறைப்படுத்தப்படுகிற பொழுது அங்கே கோபம் வர வேண்டும். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிற அந்த கோப உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறான் என்பது ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிற செய்தி. ஆனால் இயல்பாக மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நளினமாக இருக்க வேண்டும், கல்நெஞ்சக்காரராக இருந்துவிடக் கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்கு உள்ளே இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நிர்வாகத்திற்குள்ளே இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, என்ன நிலையில் நாம் இருந்தாலும் நம்முடைய நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நளினமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாவுக்கு சொல்லி தந்த அந்த செய்தி நமக்கும் சொல்லுகிற ஒரு பாடமாக நாம் இந்த வசனத்திலே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து இன்னும் இன்னொரு செய்தியை சொல்றான் பாருங்க. ஃபஅஃபு அன்ஹும், கோபம் என்பது இயல்பு தானே, மனிதர்கள் தவறு செய்வது என்பது இயல்பு, கோபமும் இயல்பு, தவறு செய்வதும் இயல்பு, அந்த தவறை பார்த்து கோபப்படுவதும் இயல்பு. இருந்தாலும் கூட ஃபஅஃபு அன்ஹும், நீங்கள் அவர்களை மன்னியுங்கள். யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ்? நபியை பார்த்து சொல்லுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொல்றான், ஃபஅஃபு அன்ஹும், நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள். வஸ்தக்ஃபிர் லஹும், அதே போல என்ன செய்யுங்கன்னா நீங்கள் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்கன்னு சொன்னா பாவ மன்னிப்பை கேளுங்கள். ரப்பே, என்னுடைய அடியார்கள் இவர்கள், உன்னுடைய அடியார்கள் இவர்கள், உனக்காக வேண்டிய தியாகம் செய்து வந்திருக்கக்கூடியவர்கள், உன்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எல்லாவற்றையும் இழந்து என் பின்னால் நிற்கிறார்கள், உனக்காக வேண்டிய என் பின்னால் நிற்கிறார்கள். எனவே ரப்பே, இவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளை எல்லாம் மன்னித்து விடு ரப்பே என்று சொல்லி ரப்பிடத்திலே நபியே நீங்கள் கேளுங்கள் இந்த சஹாபாக்களுக்காக வேண்டி என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாக்களையும் இந்த இடத்தில நினைவு கூறுகிறான். ரசூலுல்லாவுக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டு அதற்கடுத்து ரசூலுல்லாவுடைய தன்மைகளை சொல்லி அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சஹாபாக்களுடைய அந்த தன்மைகளையும் சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த மார்க்கத்திற்காக வேண்டி ஃபஅஃபு அன்ஹும், அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், முன்னால் அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதோடு மட்டுமில்லாது ரப்பிடத்திலேயும் வஸ்தக்ஃபிர் லஹும், அல்லாஹ்விடத்திலேயும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க நீங்கள் பாவ மன்னிப்பை கேளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அதே போல பாருங்க, இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்லலாம். சொன்னா சில கருத்து வேற்றுமை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நினைக்கக்கூடும். அந்த சுபான மௌலுல யானபி பைத்துல அந்த கஃபாருல் ஹதாயா, பாவங்களை மன்னிக்க கூடியவர்கள் நீங்கள் சொல்லிட்டு ஒரு வரி, ஒரு கவிதை ஒரு வரி ஒன்று வரும். அல்லாஹ் பாருங்க, அல்லாஹ்வே சொல்றான், நீங்க நீங்க மன்னிச்சிருங்க, நீங்க நீங்க மன்னிங்க, மன்னிப்பை கேளுங்கள் என்று நான் சொன்னா அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கிறோம். பார்க்கிற பார்வையில் தான் இருக்கிறது என்பதும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அடுத்து அல்லாஹ் அந்த வசனத்துல இன்னொரு செய்தியை சொல்றான், எல்லாருக்குமாக ஒரு செய்தியை சொல்றான். வஷாவிருஹும் ஃபில் அம்ரி, நீங்க ஒரு காரியத்தை நடைமுறைப்படுத்த போகிறீர்கள் என்று சொன்னால் நீங்க உங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஒரு நிர்வாகமா நிர்வாக அங்கத்தினர்களோடு நீங்கள் ஒரு ஆலோசனையை செய்யுங்கள். ஒரு குடும்பமா குடும்ப அங்கத்தினர்களோடு நீங்கள் ஒரு ஆலோசனையை செய்யுங்கள். ஒரு நாட்டினுடைய அதிபதியா அமைச்சர்களோடு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஒரு ஆலோசனை செய்யுங்கள். ஆலோசனை என்பது அவசியமானதாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வஷாவிருஹும் ஃபில் அம்ரி, உங்களது காரியங்களிலே, அது என்ன காரியமாக இருந்தாலும் சரி, சாதாரண சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட மனைவியிடத்தில் நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள், கணவரிடத்தில் ஆலோசனை செய்யுங்கள். பிள்ளைகள் சற்று வளர்ந்திருப்பார்கள், அவர்கள் வளர்ந்திருக்கிற பிள்ளைகளிடத்தில் நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள். சிறு பிள்ளையாக இருந்தால் கூட பரவாயில்லை, அவர்களிடத்திலும் கூட ஒரு சின்ன ஆலோசனையை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆலோசனை என்பது அது ஒரு அற்புதமான செய்தி, அதன் மூலம் நிறைய பலன்கள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி சொல்லிட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபைதா அஸமத் ஃபதவக்கல். ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, நீங்க ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அல்லாஹ் மீது முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள். முடிவு எடுத்துட்டோம், இந்த காரியத்தை நடத்த போகிறோம், இதை நடத்தி தரக்கூடியவன் ரப்பாக இருக்கிறான், ரப்பே நீதானா நடத்தி தரணும் எங்களுக்கு, நாங்கெல்லாம் முடிவு எடுத்துட்டோம், ஏதோ நாங்க எங்களுடைய ஆலோசனை எங்களுடைய அறிவுக்கு ஏற்ப நாங்கள் இதை எங்கள் முடிவு செய்திருக்கிறோம், ஆனால் ரப்பே நீதான் இதை நடத்தாட்டி கொடுக்க வேண்டும், நடத்தி கொடுக்க வேண்டும், சரியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ரப்பிடத்தில் என்ன செய்யுங்கன்னு சொன்னா தவக்குலை வையுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு ஃபதவக்கல் அலல்லாஹி இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். யார் அல்லாஹ்வின் மீது தவக்கல் கொள்ளுகிறார்களோ, ரப்பின் மீது நம்பிக்கை கொள்ளுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரானுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே இது போன்ற செய்திகளை சொல்லி தந்திருக்கிறான். இது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ் கடைபிடிப்பதற்கான பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.